வணக்கம். லக்ஷ்மி பாடல்.
லக்ஷ்மி பாடல்.
பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டிய படிக உத்தமி வருகை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க மத்தொரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் தனமலை வருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடிகள் உன்மேனியில் உருக, ஜனகராஜனின் திரு கண்மணி வருக. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், ச கனக கைகளில் மங்களம் செய்தாய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கைகளில் மங்களம் செய்தாய். குங்கும பூவாய் மங்கைய பாவை வெங்கடரமணின் பூங்கொடி வாராய். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்திய மனோகரம் நித்திய மங்களம். சக்தியேத்தபடி சா சாது போஜனம் சாப்பிட வாருவாய். அர்ச்சனை சீ அர்ச்சனை சீதன்யம் சீதனம் பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர வீட்டலை அழைத்து பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நன்றி.
வணக்கம். நன்றி.